அங்கு கன்னியாகுமரியில் கனமழை நீடித்து வரக்கூடிய சூழலில் அங்கு நீங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் குடியிருப்பு வாசிகளினுடைய இந்த இயல்பு வாழ்க்கையை மழையானது எந்த அளவில் பாதித்திருக்கிறது?
கனகதாரா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் இரண்டாவது நாளாக தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. அது மட்டுமின்றி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை பொறுத்த அளவில் கனமழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வருவதால் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. இதே போன்றுதான் பல்வேறு பகுதிகளை பொறுத்த அளவில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளிலிருந்து அந்த உற்பத்தியாகும் தண்ணீர் என்பதும் சரிதான். அதே போன்று இந்த கனமழையால் வெளியேறும் தண்ணீரும் ஒவ்வொரு ஆற்றின் கரையோரங்களிலும் சரிதான். அதே போன்று சாலையோரங்களிலும் தேங்கும் ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக சாலையோரங்களை பொறுத்த அளவில் அந்த வடிகில் வடி நீர் ஓடை என்பது சரியாக அமைக்காததாலும் தூர்வாராததாலும் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. நம்ம இப்ப நிற்கும் பகுதி குலசேகரம் அருகே கோட்டூர்கோணம் பகுதியிலிருந்து சாஸ்தா கோயில் செல்லும் அந்த சாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளில் முழுவதுமாக தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதிகளில் 100க்கு மேற்பட்ட வீடுகள் என்பது இருந்தாலும் 10க்கு மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. அது மட்டுமின்றி விளைநிலங்களிலும் தண்ணீர் என்பது புகுந்திருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு பெய்து வரும் இந்த கனமழைக்கே இந்த பகுதிகளில் முழுவதுமாக தண்ணீர் காடாகவே மாறி இருக்கிறது. வீடுகளிலும் தண்ணீர் சூழ்ந்து வரும் அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது பார்க்க முடியும். 10க்கு மேற்பட்ட வீடுகளில் இந்த பகுதிகளில் தண்ணீர் என்பது புகுந்து வருகிறது. முழுவதுமாக இந்த பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றே கூற வேண்டும். காரணம், தற்பொழுதும் அந்த மழை என்பது தொடர்ந்து பெய்து வருகிறது. மேலும் இந்த பகுதியை சேர்ந்த சில நபர்கள் நம்மோடு இணைகிறாங்க. அவங்கள்ட்ட இந்த பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து நம்மால் கேட்க முடியும். சார் வணக்கம். எந்த அளவுக்கு இந்த பகுதியில தண்ணீர் என்பது புகுந்திருக்கிறது? எவ்வளவு ஆண்டுகளாக இது போன்று வந்துட்டு இருக்கு இந்த நீர்? சொல்லுங்க.
இப்போ இந்த பகுதிங்கிறது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு பேரூராட்சிக்கு உட்பட்டு பேச்சிப்பாறை குலசேகரம் நெடுஞ்சாலையிலிருந்து கோட்டூர்கோணம் சாஸ்தாங்கோயில் செல்லும் இந்த சாலை வழியாக 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இங்கு இருக்கிறது. இந்த தண்ணீர் தேங்குவது என்பது கடந்த 2 வருடங்களாகத்தான் கூடுதலாக இது தண்ணீர் தேங்கி மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதித்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், நமது தும்போகோடு நமது பகுதியில் பஸ் ஸ்டாண்டு அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அது குளமாக இருந்த இடம். அந்த குளத்தை நிரப்பி பஸ் ஸ்டாண்டு அமைக்கின்ற போது அந்த குளத்தில் தங்கியிருந்த தண்ணீர் கூட இது வழியாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அதுபோக நமக்கு கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் பிரதான சாலையில் ஒரு ஓடை, வடிகால் ஓடை அமைத்தது. அந்த வடிகால் ஓடை அமைக்கின்ற போது அந்த வடிகால் ஓடையின் அடித்தளத்தில் 4 அடி உயரத்தில் அந்த வடிகால் ஓடை அமைத்ததனால் 4 அடி தண்ணீர் தேங்கி நின்றுதான் இந்த தண்ணீர் பாய்ந்து செல்கிறது. ஆகையால் ஒரு கனமழை ஒரு நாள் மழை பெய்தால் கூட இது சரியான முறையில் இந்த தண்ணீர் செல்வதற்கு சரியான வடிகால் ஓடை இல்லை.
இப்போ நம்ம இது சம்பந்தமா அரசு அதிகாரிகளுக்கு ஏதாவது மனுக்கள் கொடுத்தீங்களா?
ஆமா, அரசு அதிகாரிகளுக்கு என்றால் நேரடியாக நம்ம ஊர் பொதுமக்கள் சார்பாக நம்ம மாவட்ட ஆட்சியரிடம் கூட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நமது ஏடி பஞ்சாயத்து அவர்களை அழைத்து இது நேரடியாக சென்று பார்த்து இதற்கு ஒரு முடிவு தீர்வு காண வேண்டும் என்று அவர்கள் ஆணையிட்டார்கள். ஆனால் ஏடி பஞ்சாயத்து அவர்கள் வந்ததாக தெரியவில்லை. பஞ்சாயத்திலிருந்து மேலோட்டமாக வந்து பார்த்து இது வடிகால் ஓடையை வந்து ஒரு 2 பஞ்சாயத்தில் உள்ள வேலையாள்களை விட்டு இந்த வடிகால் ஓடையை மட்டும் சின்ன தூர்வாரி கொண்டு செல்கிறார்கள் பல முறையில். ஆனால் அதன் வாயிலாக இது சரியாகாது என்ற ஒரு கருத்தில் தான் ஊர் பொதுமக்கள் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த ஊர் பொதுமக்கள் இந்த பள்ளிக்கூடம் விடுமுறை ஆனதனால் பரவாயில்லை. பள்ளிக்கூடம் இருந்திருந்தால் இங்கு ஊர் பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் இதுவழிதான் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். அதற்கு கூட முடியாத வீட்டில் எல்லோரும் அடைபட்டு இருக்கிறார்கள். ஆகையால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு, ஒரு திட்டமிடுதலிட்டு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சில ஆண்டுகளாக இது பல முறை மனுவுகள் கொடுத்தோம். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று நம்ம ஆட்சியர் அவர்களுக்கு பரிந்துரை, இது ஒரு பரிந்துரையாக வைக்கிறேன். நம்ம ஊர் பொதுமக்கள் சார்பாக மக்களின் இயல்பு வாழ்க்கை சரி செய்து தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஊர் பொதுமக்கள் சார்பாக.
கனகதாரா, இது தற்பொழுது பெய்த மழை மட்டுமின்றி ஒவ்வொரு முறை மழை பெய்யும் பொழுதும் இது போன்ற பாதிப்புகள் என்பது இந்த பகுதிகளில் அதிக அளவு இருக்கிறது. இது குறித்து இங்கிருக்கும் மக்கள் மாவட்ட ஆட்சியாளருக்கு மனுக்கள் கொடுத்திருக்கின்றனர். அவர்களும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கின்றனர். ஆனால் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இந்த பகுதியை பொறுத்த அளவில் ஒரு மணி நேரம் மழை பெய்தாலே இங்கு முட்டழகு தண்ணீர் என்பது சூழும் ஒரு நிலைக்கு என்பது இந்த பகுதி தள்ளப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி நூற்றுக்கணக்கான வீடுகளில் இருந்தாலும் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம நிற்கும் பகுதியே கால் முட்டளவு தண்ணீர் இந்த பகுதியில நின்று கொண்டிருக்கிறோம். அருகில் இருப்பது வந்து ஓடை. அந்த ஓடை என்பது சரியாக சரி செய்யப்படது. குறிப்பாக தூர் வராத நிலையில் அது குறுகலாக இருப்பதால் இந்த தண்ணீர் என்பது வெளியேற முடியாத ஒரு சூழலுக்கு தற்பொழுது இருக்கின்றன. இதனால் தான் இந்த பகுதிகளில் இருக்கும் குடியிருப்புகளிலும் சரிதான், அதே போன்று விவசாய நிலங்களிலும் இந்த தண்ணீர் என்பது சூழ்ந்திருப்பதால் இந்த பகுதியில் இருக்கும் மக்கள், குறிப்பாக இந்த சாஸ்தான் கோயில் செல்லும் அந்த சாலையிலிருந்து மக்கள் வெளியேற முடியாமல் ஒரு தவிக்கும் ஒரு நிலைக்கு இந்த பகுதியில் தள்ளப்பட்டிருக்கின்றனர். கனகதாரா.
கன்னியாகுமரி கோட்டூர் கோணம் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரால் அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விளைநிலங்கள் எந்த அளவில் பாதிப்படைந்திருக்கின்றன என்ற கள நிலவரங்களை களத்திலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவில் செல்கின்ற சாலை. இந்த சாலையானது பல வருடங்களாக சின்ன ஒரு மழை வந்தாலே மக்களுக்கு எங்கேயுமே போக முடியாமல் நிலைமை. இது பல ஆண்டு காலமாக இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. பல மனுக்களும் பல புகார்களும் கொடுத்தும் எந்த பஞ்சாயத்திலிருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது இப்படி தொடர்ந்தால் பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும். இங்கே உள்ளே வந்துட்டு ஒரு 10-20 வீடு இருக்குது. அந்த வீட்டில் எல்லாமே ஒரு சின்ன மழை வந்தாலே அவங்களுக்கு வெளியே வர முடியாது, கடைகளில் போய் எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுக்கு நம்ம திற்பரப்பு பஞ்சாயத்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மழை பெய்தா நமக்கு இப்படி வழி நடக்க முடியல. எவ்வளோ நாள் கொண்டு கஷ்டம் போகிறதுக்கு. என்ன செய்யுது, இப்படி இருந்தா போக ரொம்ப கஷ்டமா இருக்குது. எங்கன்னு வருதுன்னு தெரியுதில்ல. மழை பெய்யுமா அங்கே மேலேன்னு தான் வருது. போறதுக்கே கஷ்டமா இருக்குது. என்ன செய்யுது? நீங்கள் தான் ஒரு வழி பண்ணணும்.
தென்காசி அருகே விவசாய நிலங்களுக்குள் காட்டு